அனைவருக்கும் வணக்கம். சமீப காலமாக பிஜேபி கட்சியும் அதனுடைய பிரதமர் திரு மோடி அவர்களும் தமிழர்கள் மீது மறைமுகமாக பல்வேறு தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தேசிய பேரிடராக அறிவிக்கப்பட்ட பல்வேறு இயற்கை பேரிடர்களில் தமிழ்நாடு சிக்கி தவித்த பொழுது வந்து பார்க்காத பிரதமர், அதற்குரிய நிவாரணங்களை கேட்ட தொகைகளை வழங்காத பிரதமர் அவர்கள் அடிக்கடி தமிழகத்திற்கு வருகை தந்து இடத்திற்கு தக்கவாறு ஊருக்கு தக்கவாறு பல்வேறு கருத்துக்களை பேசி வருகிறார். அவர் பேசி வருகிற கருத்துக்கள் மதத்தின் பெயரால், சமூகத்தின் பெயரால் தமிழர்களை பிரித்தாளக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக, ஒரு சூழலாக அமைந்து வருகிறது. அதன் உச்சகட்டமாக பிஜேபியில் ஒன்றிய அமைச்சராக இருக்கிற திருமதி சோபா அவர்கள் கடந்த தினங்களுக்கு முன்னால் பெங்களூர் நகரத்தில் நடைபெற்ற ராமேஸ்வரம் கபேயில் நடைபெற்ற அந்த குண்டுவெடிப்பில் தமிழர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்கிற அடிப்படையில் பேசியிருப்பது மிகவும் கண்டனத்திற்குரியது. குறிப்பாக கர்நாடக மாநிலத்தில் தமிழர்கள் நிறைய பேர் வசித்து வருகின்ற சூழலில் ஒரு மொழி ரீதியான இனக்கலவரத்தை உருவாக்குகின்ற உள்நோக்கத்தோடு இந்த அவதூறான கருத்தை அள்ளி வீசியிருக்கின்ற ஒன்றிய அமைச்சர் திருமதி சோபா அவர்களுக்கும் அவரை பாதுகாத்து கொண்டிருக்கிற பிஜேபிக்கும் என்னுடைய வன்மையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.